சிவாய நம ஓம் சிவாய நமஹ சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமः. சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமஹ சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமः. சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமஹ சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமः. சிவாய நம ஓம் நம சிவாய.
ஹர நம பார்வதி பதயே.
ஹர ஹர மகாதேவா.
ஓம் சகனாவவது சகனௌ புனக்து சக வீர்யங்கரவாவஹை
சகனௌ புனக்து சக வீர்யங்கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை.
தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அருள்தாகம் என்ற தலைப்பிலே தன்னிலை கூறல் என்ற கருத்தை தெரிவிக்கக்கூடிய பாடல்களாக பார்த்து வருகிறோம். என்ன, உலக வாழ்க்கையினுடைய சாரமற்ற தன்மையை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஜீவனானவன் முதல்ல தன்னுடைய நிலைக்கு வருந்துவான். ஐயோ, நான் இவ்வளோ மோசமாக இருக்கேனே என்று தன்னை உணர்ந்து வருந்துவான். உலகப்பற்றில் உழன்று இந்திரிய சுகங்களை பெரிதாக கருதி ஜன்மாந்தரங்களாக வாழ்ந்துவிட்ட ஜீவன் இனியும் அப்படி என் வாழ்க்கை வீணாய் போய்விடக்கூடாதே, இவ்வளவு மோசமாக இருக்கே என்று எண்ணி வருந்துகிறான். அதுதான் தன் நிலை கூறல். அப்படி தன் நிலை கூறுவதாக பராபரக்கண்ணியில் உள்ள பாடல்கள் அருள் தாகத்தை வெளிப்படுத்தக்கூடிய பாடல்கள். அப்படிப்பட்ட கண்ணிகளாக பார்த்து வருகின்றோம். ஆடி ஓய் பம்பரம் போல் ஆசையுடன் எங்கும் உன்னை தேடி ஓய்கின்றேன் என் சேவேன் பராபரமே. இந்த பாடலுக்கு விளக்கம் பார்த்து முடித்திருக்கின்றோம். பம்பரம் ஓடுகிறது. அப்புறம் கொஞ்சம் ஓட்டம் ஓஞ்ச உடனே தட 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 தடன்னு கொஞ்ச நேரம் ஓடுகிறது. அப்புறம் ஒரேடியாக ஓட்டம் இல்லாமல் நின்று விடுகிறது. அதுபோல் இந்த ஜீவன் இந்த உலகத்தில் இங்கேயும் அங்கேயும் இதையும் அதையும் நாடி பெற்று விடுவதற்காக அலைகிறான் ஜென்மாந்தரங்களில். அப்புறம் அந்த அலைச்சல் ஓஞ்சு போகிறது. எப்போத்தான் அந்த ஓய்வு நிம்மதி வரும்? இறைவனிடத்து தான். அது அந்த உடன்பாட்டு ஓய்வு வருவதற்கு முன்னால இந்த உலகத்தில் நான் இத்தனை நாள் செய்து வந்த முயற்சி பயனற்றது என்று உணர்ந்து அந்த உலக முயற்சியை, அதாவது உலகம் எனக்கு இன்பம் தந்துவிடும் என்கின்ற எதிர்பார்ப்போடு செய்யப்படும் முயற்சியை நிறுத்துகிறான். அதுதான் இங்கே பம்பரம் ஓயருது. புரியுதோ? ஆடி ஓய் பம்பரம் போல் என்னாச்சு? ஆசையுடன் எங்கும் உன்னை தேடி ஓய்கின்றேன். உலக வாழ்க்கையில் இது இன்பத்தை தராதா, அது இன்பத்தை தந்து விடாதா என்று தேடி தேடி அலைந்து அப்பர் பெருமான் சொன்னார், தேடி கண்டு கொண்டேன். எப்படிப்பட்டவனை? தேடி தேடனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். புற விஷயங்களில் எத்தனை தேடினாலும் நீ இறைவனை காண முடியாது. இதைத்தான் இந்த விஞ்ஞானம் புரிந்து கொள்ளலை. பிரபஞ்சத்தை, பாஹ்ய பிரபஞ்சத்தை, வெளியில் இருக்கக்கூடிய இந்த உலகை அது ஆராய்கிறது. அதன் மூலம் உண்மையை கண்டுபிடித்து விடலாம் என்று அது நினைக்கின்றது. அப்புறம் இந்த பம்பரம் ஓயற மாதிரி ஒவ்வொரு விஞ்ஞானியும் தனிப்பட்ட முறையில் ஓஞ்சு வருவான். விஞ்ஞானம்ங்கிறது இல்லாமல் போகாது. யாராவது ஒருத்தர் இப்படி புற ஆராய்ச்சியில் ஈடுபட்டு கொண்டே தான் இருப்பாங்க.
அந்தந்த சாதகன் அந்த புற ஆராய்ச்சியை நிறுத்திவிட்டு உள்ள திரும்பும்போது ஆடிவோய் பம்பரம் போல் ஆசையுடன் எங்கும் உன்னை தேடி. அது ரொம்ப முக்கியம். வெளியில தேடினாலும் ஒரு ஈடுபாடு இல்லாம கடனேன்னு செய்யக்கூடாது. கடவுளை தேடி நான் வெளியில தேடுறேன், உள்ள தேடுறேன், ஆர்வத்தோடு தேடு, அந்த ஆர்வம் வேணும். ஆசையுடன் எங்கும் உன்னை தேடி, ஆனா வெளியில தவறான இடத்துல தேடி விட்டதுனால கிடைக்கல. அப்போ எத்தனைக்கு எத்தனை ஆசையை தேடினேனோ அத்தனைக்கு எத்தனை ஏமாற்றம். தேடி ஓய்கின்றேன், அந்த முயற்சி பயனில்லை என்று புரிந்து ஓய்ந்து போய்விட்டேன். என் செய்வேன், இனிமே என்ன செய்யறது, இனிமே என்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று அந்த ஜீவன் அப்படியே அலுத்து சலித்து கூறுவது போல இருக்கு. அப்படி உலக வாழ்க்கையில் சலிப்பு தட்ட வேண்டும், அதை இந்த பாடல் உணர்த்துகின்றது. நீராய் கசிந்துருகி நெட்டுயிர்த்து நின்றேனை பாராததென்னோ பகராய் பராபரமே. இந்த ஜீவன் இறைவனை உணர்வதற்காக செய்கிற முயற்சிகள் எப்படிப்பட்டதான்? நீராய் கசிந்து உருகி நெட்டுயிர்த்து நின்றேனை. நீரா உருகினாராம். நீர் எங்க உருகும்? பனிக்கட்டி உருகி நீராகிறது. நீரை கொதிக்க வச்சா அது உருகாது, ஆவிய போய் இல்லாமலே போயிடும். இது ஜீவ வியக்தியும் அப்படித்தான். பரமனை தேடி தேடி அலையும் போது கண்டுபிடிச்சா அப்படியே கரைஞ்சு போயிடும். நான் ஒருத்தன் இருக்கேன்னு சொல்றதுக்கு மிச்சம் இல்லாம. குருதேவர் சொன்ன அழகான உதாரணம் உப்பு பொம்மை. அப்ப நீராய் கசிந்து உருகி, பனிக்கட்டி உருகுகிறது வெயில்ல. அது மாதிரி இந்த ஜீவன் உலக துன்பத்துல வெந்து நொந்து போறான். அப்போ இறைவனை நாடி அவன் உள்ளம் திரும்புகிறது. இறைவா உன் அருள் எப்போது கிடைக்கும் என்று ஏங்குகிறான். அந்த ஏக்கம் அவனை உருக்கி கீழ்மைகளை எல்லாம் நீக்கி விடுகின்றது. நீராய் கசிந்து உருகி. சரி, எவ்வளோ நேரம் உருகிட்டே இருக்க முடியும்னா உருகலை என்ன என்ன பண்றான்? நெட்டுயிர்த்து நின்றேனை. நெட்டுயிர்த்தல் அப்படின்னா பெருமூச்சு விடுதல். பெருமூச்சு விடுறதுன்னா எப்போ? அப்பா அப்படிங்கிறோம். ரொம்ப தூரம் ஓடிட்டு வந்து உக்காந்தா அப்பா அப்படின்னு பெருமூச்சு விடுறான். பல ஜென்மங்களில் இவன் உழன்று உழன்று வந்து கஷ்டப்பட்டு அப்பா இப்போதாவது புத்தி வந்ததே, கடவுளே உன்னுடைய அருளை கொடுத்து விடு, ஏதோ நான் உன்னை நம்பி உன்பால் என்னுடைய கவனத்தை திருப்பி விட்டேன், என்னை ஏற்றருள்க அப்படின்னு ஒரு ஏக்கத்தோடு அவன் சொல்றானான். அதான் பெருமூச்சு. நெட்டுயிர்த்து, நீராய் கசிந்து உருகி நெட்டுயிர்த்து நின்றேனை. அப்படி உருகுவதும் பெருமூச்சு எறிவதும் இவன் உள்ளத்தில் ஏற்பட்டிருக்கின்ற கசிவை, உருக்கத்தை, அருள் தாகத்தை உணர்த்துகின்றது. அப்படி நிற்கின்ற என்னை பாராதது என்னோ? இந்த நீராய் கசிந்து உருகுதல், நெட்டுயிர்த்தல், அதாவது மன உருக்கம், பெருமூச்சு எறிதல், இதெல்லாம் எதை காட்டுகிறது? ஜீவன் அடைந்து வரும் பக்குவத்தை காட்டுகிறது. இறைவனை நோக்கிய பயணத்தை தொடங்கிவிட்டான் என்பதை காட்டுகின்றது. உணர்ந்து கடவுளை பற்றி நினைக்காம ஜென்மங்களை கழிச்ச போது இறைவனை நோக்கிய பயணம்தான் அது. ஆனால் இப்போ கடவுளை நோக்கி போகணும்னு தெரிஞ்சு கிளம்பிட்டான். அதுக்கப்புறம்தான் இந்த நீராய் கசிந்து உருகுதல், நெட்டு உயிர்த்து நிற்றல், அப்படியெல்லாம் இருக்கிறது. எதை காட்டுகிறது? அவனுடைய ஆத்ம பரிபாக்கத்தை காட்டுகின்றது. அப்படி இருக்கின்ற என்னை பாராதது என்னோ? ஏன் என்னை கண்டுகொள்ளாமல் இருக்கிறாய்? அதாவது இவனுடைய இவ்வளவு காலத்தை வீண் பண்ணிட்டேனே அப்படிங்கிற எண்ணத்துல ஒரு வேகத்துல அவன் வந்து இப்பவே கடவுளை பார்த்தணும்னு நினைக்கிறான். ஆனாலும் அவன்கிட்ட இன்னும் கழுவப்பட வேண்டிய அழுக்குகள் நிறைய இருக்கோ என்னமோ. அதனால கடவுள் கொஞ்சம் அவனை வேடிக்கை பண்றார், விளையாட்டு காட்டுறார், தன்னை காட்ட மாட்டேன்னு சொல்றார். அது இவனுக்கு தாங்கலை. என்னை பாராதது ஏன் சொல்லுக, நீ சொல்லலைன்னா எனக்கு எப்படி தெரியும், ஏன் என்னை கண்டுக்க மாட்டேங்கிற என்று கேட்கிறான். அப்போ கடவுள் என்னை கண்டுகொள்ளவில்லையேங்கிற ஏக்கம் எப்படி இருக்கும்? ஆதி காலத்தில் என்னை ஆண்டனையே இப்பால் நீ போதியெனில் எங்கே நான் போவேன் பராபரமே. ஆதி காலத்தில் என்னை ஆண்டனையே இப்பால் நீ போதி எனில் எங்கே நான் போவேன்? ஆரம்ப காலத்தில் நீ என்னை ஆட்கொண்டாய், இப்ப நீ போ போ, நான் அவனை பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னா நான் எங்க போறது? நான் உன்கிட்ட தான் வருவேன். ஆரம்பத்துல இந்த நீதானே எனக்கு எல்லாம் அப்படின்னு சொல்றார். இந்த ஆதிகாலம்ங்கிறது என்னன்னா, இப்போ ஒரு விளையாட்டு போல சில கேள்விகளை கேட்குறோம். இப்போ நீ படக்கூடிய கஷ்டங்கள் அல்லது அனுபவிக்கக்கூடிய சுகங்கள், இதுக்கெல்லாம் காரணம் என்ன? போன ஜென்மத்தில் பண்ணின பாப புண்ணியங்கள். அப்போ அந்த பாப புண்ணியம் பண்ணக்கூடிய அந்த ஜென்மம், அந்த பிறவி எடுத்தேனே, அதுக்கு காரணம் என்ன? அதுக்கு முந்தின பிறவி, அதுக்கு காரணம் அதுக்கு முந்தினது. இப்படி போயிட்டு இருந்தா எனக்கு எப்போ துவக்கம் தெரியாது. மாயை என்பது துவக்கம் அறிந்து கொள்ள முடியாத ஒன்று. ஆனால் ஒரு நல்லது என்ன வச்சுட்டாருன்னா கடவுள், நீ துவக்கத்தை பற்றி கவலைப்படாத, அதை முடிவுக்கு கொண்டு வர்றதை நீ இப்போ கூட பண்ணலாம். ஆனால் இந்த ஜீவன் எப்படி இருக்க முடியும் சிவனை விட்டு? சிவனாருடைய நெஞ்சிலே காளி நடனமாடுகிறாள் அப்படின்னு உடனே இது இது நியாயம் இல்லை அப்படின்னு பல பேர் ஷாக் அடிச்சு போய் சொல்லுவாங்க. சாமி கேட்பாங்க, சரி சிவனார் இல்லாத இடம் ஒரு இடம் சொல்லு, அங்கே காளியை கால் வைக்க சொல்லலாம். அப்படி ஒரு இடம் இல்லை. அதுபோல இந்த ஜீவனுடைய ஜீவன்கிற இந்த நிலை, ஜீவ யாத்திரை எப்பொழுது துவங்கினதுன்னு தெரியாது. ஆனால் நாமெல்லாம் ஒரு துவக்கம் இருக்குன்னு வச்சுப்போம். அந்த ஆதி காலத்திலேயே என்னை நீதான் காப்பாற்றினாய், இப்போ மட்டும் ஏன் கைவிட்டாய்? இது எப்படி இருக்கான்னு நம்ம சாமி ஒரு உதாரணத்தோடு விளக்குகிறார்கள். ஒரு குழந்தை அது நல்லா வளர்ந்துட்டு வருது, அம்மா அப்பா அது நல்லா பார்த்துக்கிறாங்க. அதை பார்த்துக்கலன்னு அந்த குழந்தைக்கு ஒரு எண்ணம் வந்துருச்சு, நான் நினைக்கிறதெல்லாம் அம்மா செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறா, என்னை கைவிட்டுட்டா அப்படின்னு அந்த குழந்தை நினச்சதுன்னா அதுக்கு வருத்தம் தான். அது உண்மையோ பொய்யோ, ஆனால் வருத்தம் மட்டும் உண்மையாக இருக்கும். அது மாதிரி இந்த ஜீவன் சொல்கிறான், ஆதி காலத்தில் என்னை ஆண்டனையே. இந்த குழந்தைக்கு இந்த உடலை கொடுத்ததே பெற்றோர் தான். தந்தையும் தாயும் இல்லாமல் இந்த குழந்தை உருவாகி இருக்கவே முடியாது. அதாவது குழந்தை வடிவில் வந்துள்ள ஜீவனுக்கு இந்த உடலை கொடுப்பதே தந்தையும் தாயும் தான். அது மாதிரி நான் இப்படி ஒரு ஜீவ வியக்தியாக இந்த உலகத்தில் அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்படுறேன்னா அது ஒன்னால தானே. எப்படி நீ இல்லாமல் எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பே வந்திருக்காது, வாய்ப்போ கஷ்டமோ ஏதோ ஒன்று வந்திருக்காது. ஆதி காலத்தில் என்னை ஆண்டனையே. அப்போது ஆரம்பத்திலேருந்து நீதானே எனக்கு பொறுப்பெடுத்து கொண்டு இருந்திருக்கிறாய். இப்போது என்னை கைவிட்டால் என்ன அர்த்தம்? அதாவது இறைவனால் கைவிடப்பட்டு விட்டோமோ, நமக்கு என்ன பாதுகாப்பு, நாம் எப்படி முன்னேறுவது, நாம் எப்படி இறைவனை பார்ப்பது, நாம் எப்படி இந்த உலகில் வாழ்வது அப்படிங்கிற ஒரு திகைப்பு, குழப்பம், மலைப்பு ஜீவனுக்கு வரும். அதைத்தான் இந்த பாடலில் சொல்கிறேன். இந்த அருள்தாகத்தினுடைய ஒரு நிலை, ஆரம்ப நிலையில என்ன, கடவுளும் கைவிட்டுட்டார், நமக்கு உலகத்துக்கும் போக பிடிக்கல, பழைய மாதிரி உலக வாழ்க்கையும் வாழ பிடிக்கல, எனக்கு கடவுள் காட்சி கிடைச்சிருத்தா அப்படின்னா ஈஸ்வர சாட்சாத்காரமும் இன்னும் அமையலை, இப்படி நீ நீ கைவிட்டுட்டா நான் அப்புறம் என்ன பண்ணுவேங்கிற ஒரு திகைப்பு எல்லா ஜீவர்களுக்கும் எல்லா சாதகர்களுக்கும் ஏதேனும் ஒரு காலகட்டத்தில் வந்து சேரும். அதைத்தான் இங்கே சொல்ற, ஆதிகாலத்தில் என்னை ஆண்டனையே, இப்பால் நீ போது, இப்போ இந்த நிமிஷம் நீ போ போ போ, நான் உன்னையெல்லாம் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? கெஞ்சிக்கிட்டே பின்னாடி போகிற மாதிரி இருக்கு. இப்பால் நீ போதியெனில் எங்கே நான் போவேன்? என்னை வேற்றானைப் போல் புறந்தள்ள வேண்டாம். முன்பொரு காலத்தில் நீ என்னை ஆட்கொண்டு அருளினை, இப்போது என்னை வேற்றானைப் போல் புறந்தள்ளுகிறாய். நீயே என்னை ஒதுக்கினால் நான் எங்கு செல்வேன் அப்படின்னு ஜீவன் பரம்பொருளை பார்த்து கேட்கிறதாம். இந்த ஏக்கம்தான் அருள் தாகம். ஆனால் உண்மையிலே அப்படி பரம்பொருள் ஒதுக்குமா, புறந்தள்ளுமா? ஒரு நிகழ்ச்சி சத்சங்கத்தில் ஒரு முறை பெரிய சுவாமிஜிகிட்ட நான் கேட்டேன். நாங்கள் வந்து ஏதோ ஒரு உபனிஷத் பாராயணமோ ஏதோ பண்ணினோம். அதில் வந்து ஆப்யாயந்து மமாங்கானி அந்த சாந்தி பாட்டத்துக்கு பொருள் ஒன்று கேட்டேன் சுவாமிஜிட்ட. அப்புறம் முழு சாந்தி பாட்டத்துக்கு பொருள் சொல்லுங்க சாமின்னு அப்படி கேட்கல, அதில் வருது மா மா பிரம்ம நிராகரோத் அனிராகரணமஸ்துவ நிராகரணம் மே அஸ்து. மா மா பிரம்ம நிராகரோத், பிரம்மம் என்னை புறக்கணித்து விட வேண்டாம். அதுக்கு முன்னாடி என்ன சொல்ல, நான் பிரம்மத்தை புறக்கணியாதிருப்பேனாக, பிரம்மம் என்னை புறக்கணித்து விட வேண்டாம், புறக்கணியாமை நிலவுக, புறக்கணியாமை நிலவுக. அப்போ நான் சாமிகிட்ட கேட்டேன், இப்படி சொல்கிறாங்களே சாமி, நான் பிரம்மத்தை புறக்கணிக்கிறேன்னா அது கூட நான் ஜீவன் அறியாமையில் கடவுளை மறந்துடும், கடவுள் புறக்கணிப்பாரா அப்படின்னு கேட்டேன். உடனே சுவாமிஜி சொன்னாங்க, இது பிரார்த்தனை, தத்துவம் அல்ல, இது பிரார்த்தனை. இந்த ஜீவனுடைய அறியாமை முற்றிலும் விலகலை, ஏதோ கொஞ்சம் கடவுளை பற்றி அவன் நினைக்க ஆரம்பிச்சிட்டான், அவ்வளோதான். ஆனால் அவனுக்கு என்ன உண்மை புரியலை. அதனால கடவுள் என்ன ஒதுக்கி வச்சுட்டார், இக்னோர் பண்ணுறார், என்னைய கண்டுக்கலை அப்படிங்கிற ஒரு உணர்ச்சி, ஒரு ஏமாற்றம், வருத்தம், கோபம் இருக்குது. கடவுள் மேலே அவருக்கு கோபம் இருக்குது. என்னை புறந்தள்ளாதே என்று கேட்கிறார். அதனால கடவுள் நம்மளை புறக்கணிப்பதில்லை, நாம் கடவுளை புறக்கணிக்கிறோம். அவர் ஒருபோதும் நம்மை விட்டு போவதில்லை. அவர் இல்லைன்னா நம்ம இருக்கவே முடியாது, நமக்கு இருப்பே இல்லையே, எப்படி அவர் புறக்கணிப்பார்? என்ன சொல்கிற? இப்போ அஸ்திவாரம் இல்லாமல் ஒரு கட்டடம் இருக்காது இல்லை, அது மாதிரி கடவுள் இல்லாமல் நம்ம இருக்க முடியாது. நம்ம இல்லாமல் கடவுள் இருக்கலாம், ஆனால் கடவுள் இல்லாமல் நம்ம இருக்க முடியாது. அப்போ அவர் நம்மளை புறக்கணிக்கலைன்னு தானே அர்த்தம். பார்ப்போம் அடுத்த பாட்டில் என்ன சொல்கிறார். நாள்பட்டு அலைந்த நடுக்கமெல்லாம் தீர உனக்கு ஆட்பட்டும் துன்பம் எனக்கு ஆமோ பராபரமே. இதெல்லாம் கம்ப்ளைண்ட்டாகவே இருக்குது. கடவுள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறார். ஜீவனுக்கு அதுக்கு உரிமை இருக்குது, நீ என்ன நினைக்கிற சொல்லு அப்படின்னு விட்டுடுறார் கடவுள். என்ன சொல்கிற? நாள்பட்டு அலைந்த நடுக்கமெல்லாம் தீர. நான் எத்தனை ஜென்மமாக இந்த உலகத்தை உண்மைன்னு நம்பி இது எனக்கு சுகம் கொடுத்து விடும் என்று எதிர்பார்த்து ஏமாந்து ஏமாந்து திரும்ப திரும்ப அதில் போய் கடைசிக்கு உன்கிட்ட வரணும்னு நினைக்கிறேன். இப்போ அந்த ஏமாற்றமான முயற்சிகளையெல்லாம் விட்டு விட்டு உன்னை நோக்கி பார்வையை திருப்பி காலை எடுத்து வச்சுட்டேன். இப்போ நாட்பட்டு அலைந்ததில் எனக்கு அப்படியே நடுங்குது, நர்வஸ் வீக்னஸ் வந்த மாதிரி கைகால் நடுங்குது எனக்கு. அந்த நடுக்கமெல்லாம் தீராதான்னு வந்து ஆஞ்சு ஓஞ்சு உக்காந்துருக்கேன். உனக்கு ஆட்பட்டு இருக்கிறேன், நீயே எனக்கு உரியவன், உனக்கே நான் தொண்டன்.
என்ன, உனக்காகவே நான் உழைப்பேன், வேற ஒன்றும் எனக்கு வேண்டாம், இந்த உலகத்தில் வேறு எதுவும் யாரும் எனக்கு எஜமானன் இல்லை, நீ தான் என் எஜமானன் அப்படின்னு உன்கிட்ட நான் வந்து உட்கார்ந்துருக்கேன். அப்படி உட்கார்ந்தும் உனக்கு ஆள்பட்டும் எனக்கு துன்பமாமோ, எனக்கு இன்னமும் துன்பம் வரலாமா அப்படின்னு கேட்கிறார். சரி, இப்படி சாத்தியமா, இப்படி நடக்குமா அப்படின்னா சுவாமிஜி ஒரு உதாரணம் கொடுக்குறாங்க. என்ன உதாரணம் அப்படின்னா, ஒருத்தன் வந்து வெயிலில் ரொம்ப தூரம் நடக்கிறான் பாவம், ரொம்ப களைச்சு போய் வேர்த்து விறுவிறுத்து காலெல்லாம் கொப்புளம் வந்து கஷ்டப்பட்டுட்டான். அப்போது வழியில் ஒரு மண்டபம், அப்பா மண்டபம் தெரியுது, இதில் போய் உள்ளே உட்காருவோம் கொஞ்ச நேரம்னு உள்ளே நுழைஞ்சு உட்காந்துட்டான். அப்படி மண்டபத்துக்குள்ளே உட்கார்ந்த அந்த கணத்துலேருந்து இப்போ அவனுக்கு வெயிலின் கொடுமை இல்லை. ஆனாலும் இவ்வளவு நேரம் இவ்வளவு தூரம் வெயிலில் நடந்து வந்ததனுடைய அந்த களைப்பும் வலியும் சோர்வும் அந்த கொப்பளத்தினால காலில் வர்ற எரிச்சல் எல்லாமே இருக்கத்தான் இருக்கும் கொஞ்ச நேரத்துக்கு. அப்புறம்தான் அது முற்றிலும் குறையும், இல்லாமல் போகும். அது மாதிரி ஜீவனானவன் இந்த பிரபஞ்சத்தில் ஜென்மாந்திரங்களில் உழன்றான பிறகு அதையெல்லாம் நிறுத்திவிட்டு இறைவனை நோக்கி திரும்பி வந்து இறையருள் பெற்றுவிடுகிறான். அப்பவும் பிராரப்தம் என்பது அவனுள் அவனுடைய சரீரத்தில் வேலை செய்து கொண்டிருக்கும். அவன் மனம் ஜீவன் முக்த நிலைக்கு போய்விட்டால் கூட பூரண பக்குவத்தின் காரணமாக வினை ஏதும் என்னை தீண்டாது என்று இருப்பான். ஏன்? அவன் மனப்பான்மை இப்ப எப்படி இருக்கும்? மிந்தியெல்லாம் நான் செஞ்சேன் நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு கத கதறினான். அதனால நான் அனுபவிக்கிறேன் நான் அனுபவிக்கிறேன்னு கதறினான். நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு கர்வமா முதல்ல கத்தினா, அப்புறம் நான் அனுபவிக்கிறேன் நான் அனுபவிக்கிறேன் அனுபவிக்கிறேன்னு கதறினான். இப்ப அந்த எண்ணம் போயாச்சு அவனுக்கு. யாருக்கு? ஜீவன் முக்தனுக்கு. எல்லாம் இறைவனுடைய திருவருள்னு அவன் அகங்காரத்தை ஒழித்து இருக்கின்றான். ஆனாலும் அவனை பொறுத்தளவில் மூன்று வினைகளும் சாம்பலா போச்சு. ஆனா உலகத்தின் பார்வைக்கு அவனுடைய சரீரம் இருக்கின்றது, அதுக்கு இன்ப துன்பம் வருகின்றது. அதுதான் இங்கே நாள்பட்டு அலைந்த நடுக்கமெல்லாம் தீர உனக்கு ஆட்பட்டும் துன்பம் எனக்கு ஆமோ. ஜீவன் முக்தனுக்கு கூட சரீரத்திலே இன்ப துன்பங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கும். ஆனால் அவன் தான் அனுபவிப்பதாக அதை உணரமாட்டான். தன்னை சரீரத்தோடு இணைத்து கொள்ள மாட்டான். குருதேவர் கடைசியில் அவருக்கு தொண்டையில் புண்ணு வந்தபோது சாப்பிட முடியல.
அப்போ பக்தர்கள்லாம் கேட்குறாங்க, இளைஞர்கள்லாம், நீங்கள் வேண்டிக் கொண்டால் அன்னை பராசக்தி நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்த்து சரி பண்ணிடுவா. நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள், கொஞ்சம் சாப்பிட்டா பரவாயில்ல, வேற கூட வேண்டாம், கொஞ்சம் உடம்பு சரியாகி சாப்பிட்டீங்கன்னா பரவாயில்ல, அந்த அளவுக்கு கேளுங்க அப்படிலாம் நச்சரித்து சொல்கிறாங்க. இது எப்படி நான் இந்த உடம்புக்காக எப்படி போய் அம்மாட்ட பேசுறது, எனக்கு வரல மாட்டேன் மாட்டேன்னு சொல்கிறார். இவங்கெல்லாம் நச்சரித்த உடனே சரி இவங்களுக்காக கேட்போமேன்னு கேட்குறார். அப்போ அம்பாள் சொல்கிறா, ஏன்பா நீ இந்த ஒரு வாய் வழியாக தான் சாப்பிட்றியா, இதெல்லாம் உனக்கு வாய் இல்லையா, இவங்க போல சாப்பிடும்போது நீ சாப்பிடலையான்னா அப்படியே வேண்டாம் போடா போ, நீ சொல்கிறேன்னு கேட்ட அம்மா என்னை இப்படி சொல்லிட்டா அப்படின்னார் குருதேவர். ஜீவன் முக்தன் ஒருவன் இந்த சரீரத்தின் மூலம் இந்த செயல் நிகழ்கிறது, இயற்கையின் முக்குணங்கள் இந்த செயல்களை நிகழ்வித்துக் கொள்கின்றன, எனக்கு இதில் ஒன்றும் சம்மந்தம் இல்லை என்று இருப்பான். சொரூபத்தில் நான் ஒன்றும் செய்கிறேன் இல்லை, கீதையில சொல்றார். அப்படி இருக்கிறதுனால அவனுக்கு துன்பமும் கிடையாது இன்பமும் கிடையாது. ஆனா பார்க்கிறவங்களுக்கு தெரியும், ஜீவன் முக்தி நிலைக்கு அப்புறமும் அவனுக்கு இன்ப துன்பங்கள் வந்து போவது போலதொரு தோற்றம் இருந்து கொண்டிருக்கும். அதைத்தான் சொல்றார். அப்ப இங்க வந்து அருள் தாகம்ங்கிறத விடவும் கூட அருள் தாகம் பலன் கொடுத்து ஆண்டவனுடைய சாட்சாத்காரம் கிடைச்சி அதுக்கப்புறம் உள்ளது பேசுறார். அதுவும் வருது தன்னிலை கூறல்ல எல்லாமும் வருது பாருங்க. அப்புறம் பாவிப்படும் கண் கலக்கம் பார்த்தும் இறங்காதிருந்தால் ஆவிக்கு ஒரு துணையார் ஐயா பராபரமே. இங்கே ஜீவன் முக்தனை பற்றி சொல்லலை, ஒரு பக்குவம் அடைந்து கொண்டு வருகிற ஒரு ஜீவன் இறையருளுக்காக ஏங்குவது பற்றி சொல்லுகிறார். பாவிப்படும் கண் கலக்கம். பாவி, பாவின்னா யாரு? முன் வினையிலே தீவினை பயனாக துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பவன். சில மதங்களை சொல்ற மாதிரி நீ பாவி அப்படின்னா உன் இயல்பிலேயே பாவம் படிஞ்சு போச்சு, உன்னால நல்லவனாவே இருக்க முடியாதுங்கிறது இல்லை, செய்த பாவத்துக்கு துன்பத்தை அனுபவிக்கிற. நம்ம மதத்தில் என்ன சொல்றாங்க அப்ப பாவ புண்ணியத்தை பத்தின்னா, கிருஷ்ணர் அழகா சொல்லிட்டார் கீதையில, யாருடைய பாப புண்ணியத்தையும் பரமாத்மா பொருட்படுத்துவதில்லை. போ, அப்ப இதெல்லாம் என்ன, இத்தனை தப்புக்கள்லாம் நடக்கிறது, இதெல்லாம் என்னன்னா ஜீவன் அறியாமையில், உயிர்கள் அறியாமையில் மயக்கமடைந்திருக்கின்றன. அவர் ஒரு கண்டிஷன் வச்சுட்டார், இந்த மயக்கத்தை அறியாமையை போக்கிவிட்டு என்கிட்ட வான்னுட்டார். அதுக்கு தான் பிறவிகள். பொருட்படுத்துறதுல என்ன உடனே தப்பு பண்றவனையும் இது பண்ணிப்பார், ஆனால் அருள் புரிவார் எல்லாருக்கும். இப்போ சூரிய வெளிச்சம் வந்து திருடனுக்கோ பொய் சொல்கிறவனுக்கோ கள்ளத்தனம் பண்ணுறவனுக்கோ நான் வெளிச்சம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லாது. அது எல்லாருக்கும் பொதுவாக இருக்கும். தப்பு பண்ணுறவனும் தப்பு பண்ணுவான், ஆனால் அவன் மாட்டிக்கொண்டு தண்டனை வாங்கிப்பான். அப்பவும் சூரிய வெளிச்சம் தடுக்காது. தப்பு பண்ணின போது தடுக்காத மாதிரி தண்டனை வாங்கி அனுபவிக்கும் போதும் தடுக்காது. அப்போ இயற்கையின் சில சக்திகள், இறைவனின் அருள், இது எல்லாருக்கும் கிடைத்து கொண்டிருக்கு. அவரவர் மனசுல பக்குவம் வந்து தீமையை ஒதுக்கி நலனில் ஈடுபட்டால் தான் அந்த இறையருளை அனுபவிக்க முடியும். இந்த அறியாமையில் இருக்கும் போதும் கூட இவங்க வாழ்வது இறையருளால தான். அதனால பாவி படும் கண் கலக்கம். சுவாமிஜி இந்த இடத்துல ஒரு அழகான உதாரணம் சொல்றார். அதாவது ஒரு பையன் பிச்சை எடுத்துட்டு இருப்பான், பாவம். இப்படியே கேட்டு கேட்டு பிச்சை ஒருத்தட்டையும் கேட்டு கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு இருப்பான். ஒரு அழுக்கு டவுசர், சட்டை கிடையாது, பரட்டத்தலை, அப்படியே அழுக்காக இருக்கும் முகமெல்லாம். அவன் அப்படியே ஒரு இடத்துல உட்காந்து அழுதுகிட்டே இருந்தான் இந்த சின்ன பையன் பாவம். அப்போ ஒரு கனவான், ஒரு பணக்காரர் இப்படி போனார். இப்படி பார்த்தார். இந்த பையனை பார்த்தோன்னே ஒரு நிமிஷம் நின்றுட்டார். நல்லா உற்று உற்று பார்த்தார். பார்த்த உடனே அவனை கூப்பிட்டார், தம்பி இங்கே வா, நீ நீ யார், எங்கேருந்து வந்திருக்க, என்ன ஏதுன்னு கேட்டால், அவனுக்கு அதெல்லாம் எனக்கு ஒன்றுமே தெரியாது, எங்கள் அம்மா அப்பா எங்கே இருக்காங்க எதுவுமே எனக்கு தெரியாதுன்ட்டு அழ ஆரம்பிச்சான். கொஞ்சம் கூட்டிகிட்டு போனார். நல்லா குளிக்க வச்சு தொடச்சி நல்ல ட்ரெஸ் போட்டு விட்டு சாப்பாடு கொடுத்தார். இப்போ அந்த குழந்தைக்கு இவர் யார் திடுதுப்புன்னு வந்தார், நம்மளை கூட்டிகிட்டு வந்தார், என்னென்னவோ பண்ணுறாரே அப்படின்னு அவனுக்கு வியப்பாக இருக்குது. ஆனால் புரியலை. அப்புறம் அவர் சொல்கிறார், மகனே, பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீ காணாமல் போயிட்டடா, திருவிழாவில் தொலைஞ்சு போயிட்ட, கிடைக்கவே இல்லைன்னு நாங்கள் அழுதுகிட்டே இருந்தோம். உங்கள் அம்மா அப்படி அழுது வருத்தப்பட்டாடா, இன்னமும் அந்த வருத்தத்தில் தான் இருக்கா அப்படின்னு அம்மாவை காமிச்சா. அம்மாவும் அவனை கட்டி கொண்டு அப்படி ஆனந்த கண்ணீர் வடிக்கிறா. எப்படி பிள்ளையை பிரிந்த பெற்றோர் திரும்ப அவனை பார்த்தவுடனே சந்தோஷப்படுகிறார்களோ அப்படி பரம்பொருள் இந்த ஜீவன் அவனிடம் திரும்பி வரும்போது ஆனந்தப்படுவாராம். கடவுள் சந்தோஷப்படுவார் நமக்காக. அது தெரியாத போது பாவி கடும் பாவிப்படும் கண் கலக்கம் பார்த்தும் இறங்காது இருந்தால் அவனுக்கு கொஞ்சம் கூட இறக்கம் இல்லையே. என் ஆவிக்கு உறுதுணை யார்? உன்னை விட்டால் எனக்கு யார் வேற கதி? எனக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் யாரு? நீதானே எனக்கு. அப்போ நீ எப்போ என்னை கூப்பிட்டுக்க போற? எப்படி பிரிந்திருந்த பிள்ளையை பார்த்த பெற்றோர் மகிழ்ச்சி அடைகிறார்களோ அப்படி உலக வாழ்க்கை போதும் என்று அதை ஒதுக்கி தள்ளிவிட்டு இறைவனை நோக்கி வருகிற ஜீவனை பார்த்து ஆர்வத்தோடு காத்து கொண்டிருப்பாராம் கடவுள். அவன் ஒரு அடி எடுத்து வைத்தால் இவர் பத்தடி அவனை நோக்கி போய் அவனை அழைத்து கொண்டு வந்து தன்னோடு சேர்த்து கொண்டு ஆனந்தமாக அருள் புரிவார்.
அதுக்குள்ள இந்த ஜீவனுக்கு பொறுக்காம இப்படி பாடுவான். எப்படி? இறைவா, நான் உன்னையே நாடி கதறி பதறி அழுது கொண்டிருக்கிறேன், அத்தகைய என்னை ஆட்கொள்ள நீ திருவுளம் கொள்ளாதிருந்தால் என் கதி என்னவாகும் என்று அவன் ஏங்குகிறான். இப்படி ஜீவன் அருட்தாகம் பிடித்து அலையும் போது பலவிதமான நிலைகளிலே கடவுளை மறக்க முடியாது, உலகத்துக்கு திரும்பி போக முடியாது. ஆனால் இன்னும் கடவுளை உணர்ந்து விட்டேங்கிற நிம்மதியும் வரலை. அந்த நிலையில துடிக்கிற துடிப்பாத்தான் இந்த அருள் தாகத்தை அதில் தன்னிலையை கூறுவதாக அமைத்திருக்கிறார் ஸ்ரீ தாயுமான சுவாமிகள். இது எல்லா ஜீவர்களுக்கும் ஏதேனும் ஒரு காலத்தில் வரக்கூடியது. நமக்கும் அப்படி ஒரு ஏக்கம் கொஞ்ச காலத்துக்காவது கொஞ்ச நேரத்துக்காவது வந்தால் நாம் பாக்கியவான்கள் என்பதை நினைவில் கொண்டு இந்த பாடல்களை திரும்ப திரும்ப படிப்போம். அப்போது நமக்கும் அருள் தாகம் உள்ளத்தில் ஊற்றெடுக்கும். அருளாளர்களின் வார்த்தைகள் நம் உள்ளத்தில் அப்படியே கலப்பை பூமியை பிளந்து கொண்டு பண்படுத்துவது போல இந்த வார்த்தைகள் நம்ம உள்ளத்தை அப்படியே உழுது பண்படுத்தி விடும். அப்புறம் அருட்பயிர் அதில் வளர்க்க வேண்டியதுதான். அப்படி இந்த பாடல்களை படிப்போம். நமக்கும் அருள்தாகம் பெருகட்டும். ஹர நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
தாயுமான சுவாமிகள் திருவடிகளே
போற்றி போற்றி.
சத்குரு திருத்தாள்.
போற்றி போற்றி.